5 அடியிலிருந்து 10 அடி தூரம் வரைக்கும் எட்ட இருந்து பார்த்தோம்னா ஒரு வரையப்பட்ட ஓவியம் போன்று ஃப்ரேம் பண்ணி மாட்டியிருப்பதை போன்று ஒரு தோற்றத்தை தரும் ஒரு கலையைத்தான் நாம் இப்போ பார்க்கிறோம். காணப்படக்கூடிய இந்த காட்சியை நம்ம கிட்ட போய் பார்த்தோம்னா ஆச்சரியத்துல கண்ணை விரிய வைக்கிறது. அப்படிப்பட்ட அபூர்வமான கலையாக இது இருக்கு. இது எது மாதிரியும் இல்லாத புது மாதிரியான கலையாகவும் தென்படுது. கோட்டோவியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை ஓவியம் போன்று மரத்துல செதுக்கப்பட்ட சிற்பம் தான் இது நமக்கு ஓவியமாக காட்சி தருது. இந்த புதிய கலை வடிவத்தினுடைய சொந்தக்காரர் ஜீவா. 20 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கலையை நேசித்து ஆயிரக்கணக்கானவர்களுடைய உருவங்களை செதுக்கி தந்திருக்கிறார். மகான்கள் முதல் இன்றைய நடிகர்கள் வரை இவரது கைத்திறனில் தத்ரூபமான முகபாவங்களுடன் ஒரு படம் போன்று செதுக்கப்பட்ட இந்த கட் அவுட் முதன்முறையாக பார்க்கும் நம்மை பிரமிக்க வைக்கதான் செய்யும்.
வுட் கட்டிங் ஆர்ட்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி கலை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ ஆர்ட்ல வந்து டாஞ்சூர் பெயிண்டிங், ஆயில் பெயிண்டிங், இப்படி பல்வேறு ஆர்ட் இருக்கு. இந்த கலை வந்து பிரத்யேகமா நானா உருவாக்கின ஒரு கலைன்னு சொல்லலாம். அதாவது ஜூல் மேக்கிங் டூலை வச்சுட்டு இந்த மாதிரி பலகையில வேலை செய்யறது, என்ன டூலை வச்சு பண்றதுன்னு ஒவ்வொன்றுமே எல்லாமே நானாவே யோசிச்சு பண்ண ஆரம்பிச்ச இந்த கலை இது.
5 மில்லிமீட்டர் கனமுடைய மரப்பலகையில செதுக்கப்பட்ட இந்த கட் அவுட்டின் முக்கிய அம்சமே, நாம் எத்தகைய வண்ண சுவற்றுக்கு பின்னால் வைக்கிறோமோ, எந்த பின்னணியில் வைக்கிறோமோ அந்த வண்ணத்தை தாங்கியதாக இந்த உருவம் மாறிப்போகுது.
மரப்பலகையில கோடுகளாய் நிற்கும் சிற்பமாக வெற்றிடமாக காட்சி தரக்கூடிய இடங்களை நம் மூளை சில வினாடிகளில் நிரப்பி அந்த உருவத்தை நம் கண்முன்னே வந்து நிறுத்துகிறது. இந்த வித்தையை தான் இந்த கட் அவுட் கலை செய்திருக்கிறது.
இந்த கிராஃப்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல் தடவையா பார்க்கும்போது கொஞ்ச நேரம் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணும். நம்மளுடைய மூளை கிரகிக்கிறது வந்து சிரமமா இருக்கும். அதாவது எல்லா ஆர்ட்டுமே வந்து ஃப்ரண்ட் லைட்ல தான் தெரியும். என்னுடைய கிராஃப்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா பேக் லைட் சப்போர்ட்ல தான் தெரியும். ஃபேஸ்ல இருக்க முழுக்க முழுக்க ஃபேஸ்ல இருக்க எக்ஸ்பிரஷனை ஃபாலோ பண்ணி தான் இந்த கிராஃப்ட் வர்றது. படத்தை ஆரம்பிக்கும் போது என் முகத்தை பார்த்துட்டு அந்த முகத்துல இருக்கிற டெப்த்தை ஃபாலோ பண்ணி சப்போர்ட்டிங் பிளான் பண்றதான். வாய், கண், மூக்கு, கண்ணுக்கு வந்து அந்த வுட் சப்போர்ட் பிளான் பண்றதான் என்னுடைய வேலை. அதே நேரத்துல ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் மிஸ் ஆகாம பிளான் பண்றதான். இது நான் முதல் முதல்ல உருவாக்கின ஒரு கிராஃப்ட். அதாவது மதர் தெரசாவும் குழந்தையும் இருக்கிற மாதிரி இருக்கும். 20 வருஷத்துக்கு மேல அந்த வேலை செய்யறேன். அதாவது ஒரு யூனிக்கா இருக்கணுங்கிறதுக்காக என்னுடைய தனிப்பட்ட வெப்சைட் இருக்கு. நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னா யூனிக்கா இருக்கணும், புதுமையா இருக்கணும், இதுவரையும் அவங்க பார்க்காத ஒன்றை கொடுக்கணும், அவங்கள வந்து அதிசயிக்க வைக்கணும், அவங்கள பிரமிக்க வைக்கணும்னு நினைப்போம். அந்த வகையில ஃபர்ஸ்டா இருக்கணுங்கிறதுக்காக இதுவரையும் எந்த ஷாப்புக்கும் கொடுக்கல. என்னுடைய ஃபாலோப்பிங் கஸ்டமர் ஒருத்தர் பார்த்து ஒருத்தர், ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் அப்படி வர்ற இதுவே எனக்கு சரியா இருக்கும். பிசினஸா ப்ரொமோட் பண்ணல.
தன் முன் செல்போனில் வைத்திருக்கக்கூடிய படத்தை பார்த்து ஒரு மெல்லிய மரப்பலகையில முதல்ல ஒரு ஸ்கெட்ச் போட்டுக்கிறார் ஜீவா. இதை தொடர்ந்து அந்த முகபாவம் சரியாக அமையும் வகையில மிக துல்லியமாக அந்த ஓவியத்தை திருத்தம் செய்கிறார். அதை தொடர்ந்து மெல்லிய கோடுகளாய் அந்த உருவத்துல எவை இருக்க வேண்டும் அப்படிங்கிறத முடிவு செய்கிறார். அதன் பிறகு மற்றவற்றை பேப்பர், கார்ட்போர்டு போன்றவற்றை கட் பண்ணுவதற்காக பயன்படுத்தக்கூடிய பிளேடால் தேவையில்லாத பகுதிகளை வெட்டி அகற்றி விடுகிறார். அடுத்த சில மணி நேரங்களில் தத்ரூபமாக புகைப்படம் எடுத்தது போன்ற ஒரு தோற்றத்தை தரக்கூடிய மரச்சிற்பம் உருவாகி விடுகிறது.
மனசு ஒப்பி அது சுவாமி வேலையா இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு நபரோட படமா இருந்தாலும் சரி, எந்த படமா இருந்தாலும் என் மனசுக்கு தோணும் போது அதை உட்காந்து நானா இன்வால்வ் பண்ணிட்டு தான் ஒர்க் பண்ணுவோம் ஒழிய உட்காந்து செய்ய மாட்டேன். அப்படி செய்ய முடியாது, ரிசல்ட் திருப்தியா வராது. அதாவது ஒரு ஃபேஸ்ல இருக்க எக்ஸ்பிரஷன் வந்து 1000% இருக்குன்னா அது 1001% இருக்கிற மாதிரி கொண்டு வருவேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்றதுக்கு மாதிரி தான் ட்ரை பண்ணணும் ஒழிய அது குறையக்கூடாது. பொதுவாக அது ஆர்ட்டா இருக்கட்டும், மற்ற வேலையா இருக்கட்டும், எந்த வேலையை செஞ்சாலும் நம்ம செய்யற தப்பு வந்து ஒரு மெக்கானிக்கோ அல்லது ஒரு ஆர்டிஸ்டோ யாரு செஞ்சாலும் அவங்க செய்யற தப்பு அவங்களுக்கு மட்டுமே தெரியும், வேற யாருக்கும் சொல்ல முடியாது, தெரியாவும் தெரியாது, நாங்களே மறைச்சிருவோம். அப்படி இருந்தாலும் நான் அதுக்கு வழிவிடாம கிளியரா என் மனசுக்கு திருப்தியா நான் தனிநபர் போட்டோவை கூட நான் கொடுக்கும்போது நானே வச்சுக்கணும்னு ஆசைப்படுவேன். அது ஒரு சாமி படமா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி நம்ம மனசுக்கு தோணும். இந்த வேலை அந்த மாதிரி நான் செய்யறது உண்டு. குறிப்பா சொல்லப்போனா மகான்களுடைய படம், சுவாமி விவேகானந்தர், பாரதி, இவங்களுடைய படமெல்லாம் நான் செஞ்சு கொடுக்கும்போது அவங்களாம் இன்னும் அழியலைங்கிறது மாதிரி நான் நினைப்பேன். சுவாமி விவேகானந்தருடைய படம் மட்டும் நான் இதுவரையும் ஒரு 20,000 பீஸ் கொடுத்துருப்பேன்.
ஜீவாவின் சொந்த ஊர் மன்னார்குடியை அடுத்திருக்கிற சித்தமல்லி. சிறுவயதிலேயே ஓவியங்களை வரைவதில் ஆர்வம் காட்டி வந்த இவர் பள்ளி படிப்பை முடித்த பிறகு டெக்ஸ்டைல் டிசைன் பணியில சேர்ந்திருக்கிறார். போதிய வருமானம் இல்லாததால எதிர்கால சிந்தனை இல்லாமல் தவித்து வந்த இவர் பல முயற்சிகளை செய்த பிறகு கண்டுபிடித்த புதிய கலை வடிவம்தான் இது.
படாக்குன்னு சொல்லுவாங்க, மலேசியன் கோங்குன்னு சொல்லுவாங்க தமிழ்ல. அந்த படாக்குங்கிற மரம், இந்த மரம் தான் மாவு சத்து நாறு சத்து எல்லாம் ஈக்குவலா உள்ளது. இப்போ இந்த குறுக்கு வாசம் எல்லாம் இதெல்லாம் மற்ற வீட்டுல நிக்காது. இந்த குறுக்கு சப்போர்ட் இருக்கு இல்லைங்களா, குறுக்கு வாசம் எல்லாம் மற்ற வீட்டுல நிக்காது, இதுல நிக்கும். ஃபேஸ்ல இருக்க அந்த டெப்த்தை ஃபாலோ பண்ணி தான் ஒர்க் பண்றதுனால டார்க் இருக்கணும். டார்க் இருக்கிறதுக்கு இது சப்போர்ட் பண்ணுது. இந்த வுட்டோட நேச்சர் கலரே இதுதான். அந்த டார்க்கை பேஸ் பண்ணி தான் நான் ஒர்க் பண்றேன். இது என்னுடைய மனைவியினுடைய படம். ஃபேஸ்ல இருக்கிற அந்த டெப்த்தை ஃபாலோ பண்ணி தான் ஒர்க் பண்ணிருக்கேன். அப்துல் கலாம் ஐயாவோட படம். அது வுட்டோட திக்கு வந்து 5 mm, 5 feet back side போனதுக்கு அப்புறம் தான், அந்த டிஸ்டன்ஸ் போனதுக்கு அப்புறம் தான் கிளியரா தெரியும். டிஸ்டன்ஸ் போனோடனே லைன் டிராயிங் மாதிரி வந்துடும். இந்த வுட்டோட கலர் வந்து டார்க், அதுல வந்து இன்னொரு டார்க் வைக்கிறேன் பிளாக். இது வச்சு அந்த 3D look தெரியும். இதை சாதாரண பார்க்கும்போது காடு இருக்கிற மாதிரி, மான் இருக்கிற மாதிரி அப்படி எல்லாம் யோசிப்பாங்க. இது ஒரு ஸ்டைலா போகுது. ஒரு படம் வந்து 150 ரூபாய்க்கு நான் கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ 300 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இந்த சைஸ் ஒரு 8 இன்ச்சு. அந்த மாதிரி சுவாமிகள் படமா இருக்கட்டும், மற்ற எந்த படமா இருக்கட்டும், இல்ல தனிநபர் படமா இருக்கட்டும், பர்த்டேக்கு கிஃப்ட் பண்றது, முகத்துல இருக்கிற பாவங்களை முழுக்க முழுக்க கொண்டு வர்றது தான் என்னுடைய ஸ்டைலா வச்சிருக்கேன். இந்த கலையை நான் ரொம்ப ரசிச்சு செய்யறேன்னு தான் சொல்லுவேன். சாதாரணமா உங்களுக்கு ஒரு தனிநபர் படத்தை 2500 ரூபாயில இருந்து 25,000 வரையும் செய்யலாம். 300ல இருந்து ஆரம்பிச்சு 3 lakh வரையும் பண்ணியிருக்கேன்.
ஒரு புதிய முயற்சியும் புதிய கண்டுபிடிப்பும் எப்போதும் நீண்டு நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு சாட்சி. வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.